மீறி அனுமதிப்பதில்லை. ஒன்று. இரண்டாவது, பள்ளிவாசல் கட்டுவதற்காக வாங்கி இருக்கிற 1800 ஸ்கொயர் ஃபீட் நிலத்துல அனுமதி பெற்றும் கூட அந்த இடத்துல பள்ளி கட்டுவதற்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதிப்பதில்லை. மூன்றாவதாக, பழைய சூரமங்கலத்தில் சர்வே நம்பர் 22/2 அந்த இடத்துல உள்ள பள்ளிவாசல் கபர்ஸ்தானுக்கான இடம், கபர்ஸ்தான் இடம் 44 சென்ட் இடத்தை சமூக விரோதிகள் பாசிச வெறியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை இடத்துல புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்காமல் 44 சென்ட் இடத்தை, முஸ்லிம்கள் இடத்தை ஆட்டை போட்டு உட்கார்ந்திருக்கான். எவனும் பெற்றுத்தரக்கூடிய எந்த விதமான நிலையும் நமக்கு இல்லை. இது எங்க போய் சொல்றது? இந்திய தேசத்தில் நாம 35 ஆண்டு காலம் ஒரு பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துறோம். அந்த பள்ளிவாசல் நிலத்துல அந்த பில்டிங்ல மராமத்து வேலை செய்வதற்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாம வந்து மனு கொடுத்திருக்கோம். மராமத்து வேலை செய்வதற்கு சமூக விரோதிகள் விடமாட்டேங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற விடமாட்டேன்னு சொன்னா இது யார் பெற்றுத் தரணும் இந்த அனுமதியை? நாம சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு இன்னொரு அனுமதி தேவையா? நம்ம பள்ளி வாசல்ல நாம சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு, பில்டிங் கட்டுறதுக்கு எவன் அனுமதியை நம்ம கேட்கணும்? அப்ப என்ன நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருக்காங்க நாட்டுல? அடிப்படை உரிமைகள் நாயை போல இந்த நாட்டுல நம்மளை மாட்டிருக்கான். புரிஞ்சுக்கணும் நீங்க. அதுக்கு உங்களை தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த முற்றுகை போராட்டம். அதற்காகத்தான் நம்ம இங்க நிக்கிறோம். இந்த ஆட்சித்தலைவர் நினைச்சா நடக்காதா? இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க? மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை கண்டா இது மத பிரச்சனை ஏற்படுமா இல்லையா? அவன் ஒரு 4 பேர் தடுக்கிறான், பொறுக்கி அவனை தூக்கி உள்ள போட்டுட்டு அனுமதி கொடுக்கணுமா வேண்டாமா? 4 பேர் மனு போடுவா, 4 பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவா, உடனே அவன் சொல்றான்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் இடிச்சிருக்கீங்களா? நீங்க பள்ளிவாசல் வேண்டாம்னு முடிவெடுத்துருவீங்களா? பள்ளிவாசல் இல்லைன்னா நாங்க சாவறதுக்கு சமாது. தொழுகைக்கும் எங்கள் பள்ளிவாசலுக்கும் அனுமதி மறுக்கலன்னு சொன்னா இந்த நாட்டுல நாங்க சாகிறத தவிர வேற வழியே இல்லை. ஆனா சும்மா சாக மாட்டோம், சும்மா சாக மாட்டோம். ஒரு தலைமுறைக்கான அறிவையும் ஒரு தலைமுறைக்கான உயிரையும் ஏற்பாடு பண்ணிட்டு தான் நாங்க சாவோம். சும்மா நாங்க போக மாட்டோம். பள்ளிவாசல் நம்ம இன்னொரு இடத்த ஆட்டை போட்டு என்னென்னமோ பண்றான். நடு ரோட்ல ஆலயங்களை கட்டுறான், அதை எவனும் புடுங்க மாட்டேங்கிறான். நடு ரோட்ல கட்டுறாங்க, அதை யாரும் தடுக்க மாட்டேங்கிறான். நம்ம இடத்துல 35 வருஷமா வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு பள்ளிவாசல்ல சுண்ணா படிக்கிறதுக்கு அனுமதி தரலனா இதை விட கருண கொடூரம் அயோக்கியத்தனம் இன்னொன்னு இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன். 4 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க வந்து எதுக்கு அனுமதிக்க மாட்டீங்கன்னா அதுக்கு நாங்க 1000 பேர்த்த கூட்டு போறாங்கம்மா. அதுக்கு எவ்வளவு பேர் தேவையா? ஒரு பள்ளிவாசல்ல சுண்ணாம்பு படிக்க அனுமதி கொடுங்கடா அப்படின்னு கேட்கறதுக்கு 1000 பேர்த்த கூட்டிட்டு உட்காரணுமா? என்னப்பா இது? எந்த நாட்டுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? நம்மள இந்தியர்கள் தானான்னு இப்ப சந்தேகம் ஏற்படுது. இந்த பிஜேபி ஆட்சியில இந்த நாட்டில் அரசு புடுங்குற புடுங்குல இவ்வளவு மாட்டிக்கிட்டு நிக்கிறோம். ஒரு பள்ளிவாசல் மராமத்து வேலைக்கு 1000 பேர்த்த கூட்டிட்டு வரணும். எங்க நிக்குது நம்ம நிலைமை? புரிஞ்சுங்க. இதெல்லாம் அவங்கவுங்க எங்களுக்கு வேலை இருக்கு, வேலை இல்லைன்னா வர்றோம், நான் பாக்குறேன், முடிஞ்சா வர்றேன்.
இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். நீங்க போராட்டத்திற்கு அப்படியே வந்தாலும் உங்களுக்கு நீதி கிடைக்காது, நியாயம் கிடைக்காது. பூரா RSS கையில காரன் கையில இருக்கு. இவங்களை எல்லாம் மேய்க்கிறது யாரு தெரியுமா? இவங்க மேல உள்ள அதிகாரி இல்ல, இந்த நாட்டை ஆளுகிற அரசு இவர்களை மேய்க்கிறாங்க. அதான் காரணம். சட்டத்தின்படி எங்க நீதிமன்றம், எங்க நீதிமன்றம் ஆணை, நீதிமன்றத்தின் ஆணை எங்க, நீதிமன்றத்துடைய ஆணை எங்க கொண்டாங்க, நீதிமன்றத்தினுடைய பேப்பருங்க. நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, இது மனு மறுப்பது தவறு, அவர்களுக்கு வந்து நீங்க உரிய பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பள்ளிவாசலுடைய மராமத்து வேலைக்கு நீங்க அனுமதிக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததுக்கு பிறகு அப்புறம் என்ன கலெக்டர், அப்புறம் ஏன் கலெக்டர் நிற்கிறாரு? நான் கேட்கிறேன், இதை சரிப்படுத்த முடியாதா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துரும் சொல்லி நீங்க போய் 4 பேர்த்த வச்சு தடுக்கிறீங்களே. நீங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சரி பண்றதுக்கு தானே காவல்துறை. 4 பேர் ரவுடி போய் உள்ள போய் முஸ்லீம்கள் எல்லாம் தொழுக கூடாதுன்னு சொன்னா, ஐயோ 4 ரவுடிங்க சொல்லிட்டாங்கப்பா நீங்க தொழாதீங்கன்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஒரு காவல்துறை தேவையா? நான் கேட்கிறேன், எங்கள் உயிரோ எங்கள் மானத்தோடு நீங்கள் விளையாடுகிறீர்கள். இதில் அக்கிரமம், அநியாயம், இதை நீங்க செய்யக்கூடாது. உரிய எங்களுக்கான உரிய உரிமைகளை நீங்கள் விட்டு தரணும். எங்க மானத்தை இழந்து, எங்க மரியாதை இழந்து நாங்க இந்த நாட்டில் வாழ முடியாது, எங்கேயும் வாழ முடியாது, எந்த நாட்டிலையும் வாழ முடியாது. எங்களுடைய பள்ளிவாசல் பணிக்கு நீங்கள் வந்து உரிமையை பெற்றுத் தரணும்னு சொல்லித்தான் இந்த போராட்டம் நடத்துறோம். அது மட்டும் இல்ல, 1800 ஸ்கொயர் ஃபீட் நான் சொன்னேன். ஏன் இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டினா என்ன என்ன பிரச்சனை? பக்கத்துல கோயில் இருந்தா நீங்க அனுமதிக்கிறதுல ஓகே, வேற என்ன பிரச்சனைங்க? எவனாவது அப்செக்ஷன் பண்ணுவான், வெள்ளை பேப்பர்ல 10 பைசாக்கு ஒரு நாய்க்கு கூட சேராத ஒருத்தன் ஒரு வெள்ளை பேப்பர் அனுப்புனா நீங்க நிறுத்துவீங்கன்னு சொன்னா இந்த நாட்டுல என்ன பண்ண முடியும்? நாங்க சொல்லுங்க, என்ன பண்றது? நாங்க எங்கெல்லாம் பள்ளிவாசல் கட்டுவோமோ, மக்கள் தொகை நேத்திருந்த மாதிரிய மக்கள் தொகை 26 கோடி முஸ்லீம் இருக்கு. அன்னைக்கு 26 பேர் இருக்கும்போது ஒரு பள்ளிவாசல் போதும். 26 கோடி பேர் இருக்கா, அப்ப எத்தனை பள்ளிவாசல் வேணும்? அதெல்லாம் புதுசாவெல்லாம் பள்ளிவாசல் கட்ட முடியாது. அதுக்கு 1000 நீங்க சொன்னீங்கன்னா நாங்க எங்க போய் பள்ளிவாசல் கட்டுறது? உங்க வீட்டுல கட்டவா? இந்த கலெக்டர் ஆபீஸ்ல பள்ளிவாசல் இருக்கா? ஆனா பாருங்க, வணங்குறதுக்கு ஒரு கோயில் வச்சிருப்பான். வேற வேற மதங்களுக்கான இடம் இருக்கும். வேலூர்ல என்ன நிலைமை? ஜலகண்டேஸ்வரன் கோயில் இருக்கு, கிறிஸ்துவ தேவாலயம் இருக்கு. நம்ம பள்ளிவாசல பூட்டு போட்டு வச்சிருக்காங்க வேலூர்ல. இன்ஷா அல்லாஹ் நாங்கெல்லாம் உயிரோட இருக்கும் போது அந்த பள்ளிவாசலை தொழுது நடத்துவோம். அந்த பள்ளிவாசல், நீங்க இருக்கிற பள்ளிவாசலை எல்லாம் மொட்டை அடிச்சு எங்களை பயமுறுத்துறீங்க. பள்ளிவாசல் கட்டா தீவிரவாதியா? நான் கேட்கிறேன். பள்ளிவாசல் கட்டுறவன் அயோக்கிய பையனா? பள்ளிவாசல் கட்டினா தீவிரவாதமா? நான் கேட்கிறேன். அதனாலதான் நீங்க அனுமதி தர்றீங்க. உங்க இன்னொருத்த இடத்தை ஆக்கிரமித்தால் எங்களை கைது பண்ணுங்க. ஜாமீனுக்கு ஒருத்தன் கூட மனு போட மாட்டாங்க, எங்களை கைது பண்ணுங்க. இன்னொரு சட்டவிரோதமான எந்த காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
சட்டவிரோதமான சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்க கேட்கிறோம். எங்களுடைய இடத்துல ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அதை மீட்டு கொடுங்க. இப்படித்தானே சொல்ல முடியும்? காவல்துறையிட்ட நாங்க உத்தரவு போட முடியுமா? நாங்க ஆட்சியில் இருக்கோம். காவல்துறையிட்ட நாங்க உத்தரவு போட முடியாது. என்ன சொல்றோம்? மனு கொடுக்கிறோம். சார், எங்க இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கான். யார் பாய் ஆக்கிரமிச்சது? எவனோ அம்மா பேர் ஐயா பேர் தெரியாதவன், நீங்க வந்து கரெக்ட் பண்ணி கொடுங்க, அப்படித்தானே கேட்க முடியும். நாங்க அதுக்கு தானே மனு கொடுக்கிறோம். அது கூட நீங்க எங்களுக்கு செஞ்சு தர மாட்டீங்கன்னு சொன்னா நாங்க என்ன பண்ண? அப்ப நீங்க என்ன சித்தரிக்கிறீங்க? நாங்க என்ன ஆகணும்னு நீங்க முடிவு பண்றீங்க? எங்களுக்கு சட்ட ரீதியான எந்த விதமான அனுமதியும் நீங்க தர்றதில்ல. எங்க பள்ளிவாசல்ல சுண்ணாம்பு அடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க. எங்க பள்ளிவாசல்ல செங்கல் வச்சு கட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா நடுரோட்ல ஒருத்தன் கோயில் கட்டா அதை அனுமதிக்கிறீங்க. இதெல்லாம் என்ன சார் இது? இதுக்கு எதிராக தான் இந்த போராட்டம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள போவோம், கலெக்டர் கேட்போம். 1000 பேர் திரண்டு வந்தா தான் சுண்ணாம்படிக்க அனுமதியா? அதே இடத்தில் நீங்க எந்த பள்ளிவாசலுக்கு சொல்லியிருக்காங்களோ, ஜாரி கொண்டலம் பள்ளிவாசல் இருக்குல்ல, அஞ்சுமன் முஸ்லிமின் அந்த பள்ளிவாசல்லையே இன்ஷா அல்லாஹ் இத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி அங்க நின்னு நம்ம பள்ளியை கட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க எத்தனை பேர்த்த சூட் பண்ணுவீங்க? எத்தனை பேர்த்து மேல நீங்க வழக்கு போடுவீங்க? போடுங்க. எத்தனை பேர் பாய் பாய் உண்மையா சொல்லுங்க. அல்லாஹ்வுக்கு பதிலா நான் கேட்கிறேன். சும்மா வாயில தக்பீர் சொல்றதில்ல, உணர்வு பூர்வமா கேட்கிறேன். அந்த பள்ளிவாசல்ல உள்ள பூந்து நம்ம சுண்ணாம்பு அடிப்போம், அந்த பள்ளிவாசல்ல கட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு உங்களுக்கு தூக்கு தண்டனைனாலும் நீங்க தயாரா இருக்கணும். இந்த கூட்டத்தோட கோவிந்தா அக்பர் போடுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் ஓப்பனா கேட்கிறேன். அல்லாஹ்வுக்காக கோஷம் போடுங்க, அல்லாஹ்வுக்காக சொல்லுங்க. அப்படி நீங்க தயாராகணும். அப்படி தயாராகணும். 10 பேர் போவான், 10 பேரை கொல்லுவாங்க, 10 பேரை ஷூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். ஏதாவது ஒரு அல்லாஹுவை வணங்குறதுக்கு இந்த பூமியில ஒரு காணி நிலம் இல்லைன்னு சொன்னா அந்த பூமியை இருக்கக்கூடாது பை. அந்த பூமியை இருக்கக்கூடாது. எதுக்கு? இன்னொருத்தருக்கு இருக்கிற உரிமை உங்களுக்கு இல்லைன்னா அவன் மனுஷன், நீங்க நாய். இன்னொருத்தருக்கு இருக்கிற ரைட்ஸ் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா அவன் மனுஷன், நீங்க பன்னி. நம்ம பன்னியா இருக்க நாயா இருக்க தயாரா இல்ல, மனுஷனா இருக்கத்தான் நாங்க தயார். இன்னொருத்தருக்கு ரைட்ஸ் இருக்கு, உங்களுக்கு இல்லையா? நீங்க யார்? வந்தேறீங்களா? வந்தேரிக்கு கூட அனுமதி இருக்கு பாய். நீங்க வேற வேற நாட்டில் வந்தவங்களா? அவனுக்கு கூட அனுமதி இருக்கு. ஏன் உங்க நிலத்தை புடுங்குறான்? உங்க நிலத்தை ஏன் புடுங்குறான்? உங்க நிலத்துல ஏன் அவங்க அம்மாவுக்கு வீடு கட்டுறான்? நான் அதைத்தான் கேட்கிறேன்.